அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது பணவசிய தேவதையான ஏஞ்சல் நித்திகாவை நீங்கள் அழைக்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுக்கு பண உதவி வந்து செய்வாங்க. நம்மளுடைய சேனலில் இந்த பதிவை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் உடனடி பண தேவைக்கு இந்த தேவதையை வந்து அழைச்சிருக்காங்க. அவங்களும் வந்து நிறைய பேருக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க. நம்மளுடைய சேனலில் இது குறித்து மூன்று பதிவுகள் வந்து இருக்குது. அதில் முதல் பதிவை பார்த்துட்டு என்னுடைய அண்ணி ஒருத்தங்க அந்த மெத்தடை ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு பதினஞ்சு நிமிஷத்தில் மூணு லட்சம் கிடச்சதா வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த ப்ரூஃபை நான் அடுத்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். மேலும் அவங்கள கூப்பிடறதுக்குன்னு சில முறைகள் இருக்குது, அந்த முறையில் கூப்பிடுங்கன்னு சொல்லி போட்டிருந்தேன். அதை பார்த்து நிறைய சகோதரிகள் அதன்படி அப்படியே வந்து அவங்கள அழைச்சிருக்காங்க. இன்னொரு சகோதரிக்கு கூட இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து கிடச்சதாகவும், இன்னொரு சகோதரி அவங்க கணவருடைய உடல்நிலை சரியில்லாததுனால ஐம்பதாயிரமாக ஏதோ சம்திங் பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டபோது அது ஒரு வழியில் கிடச்சதாகவும் வந்து நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு நாலஞ்சு கமெண்ட்டை நான் எடுத்து கிராப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் அந்த வீடியோவில் கூட காட்டியிருப்பேன். இவை தவிர இன்னும் நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் அந்த வீடியோவில் வந்து இருக்குதுங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போது வந்து தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ அந்த பதிவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த முறையில் கூப்பிடுங்க, இதில் வரல அப்படின்னா உங்களுக்கு வேறு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதற்கான பதிவு தான் நேற்று நான் கொடுத்துருந்தேன். இப்போ நேற்று சொன்ன பதிவில் ஒரு முக்கியமான ஒரு வரி வந்து சொல்லியிருப்பேன். அந்த ஒரு வரியை நீங்கள் பயன்படுத்தி கூப்பிடும்போது பண தேவை கிடைக்கலன்னு வருத்தப்பட்டவங்க கூட பண தேவை பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். அதனால் உங்களுக்கு அது போல் ஏதாவது தேவைகள் இருந்தது அப்படிங்கும்போது நான் இப்போ அந்த ரெண்டு வீடியோனுடைய லிங்க்கையுமே இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் முதல் மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு உதவி கிடைக்கலனா மட்டும் ரெண்டாவது மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அவங்க உதவி செய்வாங்க, அதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா அவசர பண தேவைக்கு பணம் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான மெத்தடு குறித்து தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல ஏஞ்சல்ஸ் பற்றியும் ஏஞ்சல் நம்பர்ஸ் மற்றும் மணி அட்ராக்ஷன் நம்பர் குறித்து சிம்பிள் குறித்தெல்லாம் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அது எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சொல்கிறதுக்கும் செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடையும் வந்து பண தேவை இருக்கிறவங்க பயன்படுத்தும் போது தினந்தோறுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது உடனடி தேவைக்கும் பணம் கிடைக்கும். அதை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணும்போது பண வரவில் எந்த ஒரு தடையும் இருக்காது. வாழ்நாள் முழுக்க வந்து உங்களுக்கு பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஏதாவது ஒரு பண தேவை இருக்குது. அதுவும் சரியான சமயத்தில் கிடச்சிச்சின்னா தான் அதுக்கு மதிப்பு. ஒரு பழமொழி மாதிரி கூட ஒன்று சொல்லுவாங்க, அதாவது பசிக்கும்போது பழைய சாதம் கிடச்சிது அப்படின்னாவே அது அமிர்தம் மாதிரி, இதே பசிக்காதப்போ அறுசுவை உணவு கிடைச்சாலும் அது ஒரு சாதாரணமாக தான் படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது நம்ம தேவைக்கு இப்போ ஒரு நூறுரூபா வேணும்னா நூறுரூபா இந்த சமயத்தில் கிடச்சிதுன்னா தான் நமக்கு வந்து அது பெனிஃபிட்டு. இப்போ அதுபோல் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீங்க, பண உதவி வேணும் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மெத்தடை வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம், எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பண தேவை இருக்கிற வீட்டில் எப்போதுமே பணம் புரளணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா பீரியட்ஸ் டைமில் இதை நீங்கள் செய்யக்கூடாது. அதே போல் வீட்டில் வந்து ஆண்களோ பெண்களோ அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. அடுத்தது இதை வந்து தினமும் காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு வெறும் வயிற்றில் வந்து சொல்லணும், குளிக்காமல் சொல்லக்கூடாது, சரிங்களா? அதனால் குளிச்சிடணும். வெறும் வயிற்றில் உணவு எது எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்துட்டு நீங்கள் சொல்லணும். இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பவர்ஃபுல்லான ஒரு மந்திர வார்த்தை ஸ்க்ரீன்லேயும் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் அதிகப்படியான பலன்கள் வந்து நமக்கு கொடுக்கும். சரி, பார்க்கலாமா? தன சம்பிருதி, தன சம்பிரதி, தன சம்பிரதி. இதுதான். இது எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லணும். தினமும் காலையில் நீங்கள் இப்படி சொல்லிட்டு வரீங்க அப்படிங்கும்போது பணவரவில் இருக்கிற அந்த தடைகளெல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். மேலும் ஒரு எமர்ஜென்சியான சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பண உதவி அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.